Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்களோட தம்பி வீட்டு தோட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து இந்த தோட்டத்தை வந்து ஓவரால் வியூ பார்த்துருந்தோம். அப்போ வந்து செடிகள் எல்லாம் வந்து மொட்டு வச்சுருந்தது, பூ பூத்துருந்து அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே நல்லா காய் காய்ச்சி கரெக்டான ஒரு ஸ்டேஜில் இருக்குது. ஸோ வந்து அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இங்கே என்ட்ரன்ஸில் வந்து இந்த களப்பாடி மாங்கான்னு சொன்னாங்க, அது வச்சுருக்காங்க. அது வந்து செமையாக சூப்பராக அழகாக காய்ச்சி கை கட்டும் தூரத்தில் அழகாக காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது, நிறைய காய்ச்சிருக்குது. அப்புறமா வாட்டர் ஆப்பிள் சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை, mini variety pink water apple ஏகப்பட்ட பூ வச்சுருந்துச்சு. அதே மாதிரி தான் காயும் செம்மையாக காய்ச்சிருக்குது. ஆனால் வந்து இந்த வீடியோ வந்து எனக்கு அந்த தம்பி சென்ட் பண்ணி தந்து ஒரு ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து ரொம்ப டிலே ஆகி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். So sorry for the delay. அப்புறமா வந்து அது ஃபுல்லாக வந்து செடி ஃபுல்லாக காய், அவ்வளோ காய் காய்ச்சிருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அவங்க வந்து ஜஸ்ட்டு வந்து இந்த காய் காய்ச்சிருக்க செடியை மட்டும் வீடியோ கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து செரின்னு சொன்னாங்க, இது பாருங்கள் பிங்க் கலரில் இருக்குது. ஆனால் டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஏன்னா நான் வந்து அந்த டைமில் வந்து சொல்லியிருந்தாங்க, பட் வந்து எனக்கு போக டைம் இல்லாததுனால போக முடியலை. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங். உங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி செடி இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.